ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் முடிகிறது. நாளைய தினம் அனைவரும் புத்தாண்டை வரவேற்க காத்துக்கிட்டு இருக்கோம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இறை வழிபாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முழுவதும் நமக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இந்த வருடத்தின் கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு நம்ம கடந்து போகட்டும். பிறக்க போகின்ற புது வருடம் அனைவருக்கும் புது வசந்தம் வீசட்டும். இறைவனின் ஆசிர்வாதம் அனைவருக்கும் நிறைவாக கிடைக்கட்டுங்கிற வேண்டுதலை வைத்து இன்றைய பதிவிற்குள் நம்ம போகலாம். புது வருடம் பிறக்கும் பொழுது நம்ம பேசுகின்ற முதல் வார்த்தை நம் வா வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களை நீக்குவதாக இருக்கணும். புது வருடம் பிறந்ததும் முதல்ல எந்த வார்த்தையை சொன்னால் இந்த வருடம் முழுவதும் நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். நம்ம மனசுக்கு பிடிச்ச வார்த்தையை சொல்லலாம், பிடிச்ச நபர்களின் பெயரையெல்லாம் சொல்லலாம். அதுலெல்லாம் இறைவன் வாசம் செய்கிறாங்க. நம்ம மனசுக்கு பிடிச்ச பொருட்களில் இறைவன் வாசம் செய்கிறார். நம்முடைய மனைவியை வந்து அவங்க பேரை சொல்லலாம், இல்லை குழந்தை பேரை சொல்லலாம். கணவரை பிடிக்குமா அவங்க வார்த்தை அவங்களோட பேரை சொல்லலாம். அம்மா அப்பாவை பிடிக்குமா அவங்களோட பேரை சொல்லலாம். அவங்களோட முகத்தை வந்து தரிசனம் செய்யலாம். இது வந்து முதல் விஷயம். பிடித்த விஷயங்களை புது வருடத்தில் பார்க்கும்போது பிடித்த நபர்களின் பெயரை வந்து சொல்லும் பொழுது நம்முடைய மனசுக்கு ஒரு இதமான சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கு. நிம்மதியும் சந்தோஷத்தும் சந்தோஷமும் இந்த வருடத்தை நமக்கு அழகாக நகர்த்தி செல்லும். சில பேருக்கு கடவுள் மீது அதிக ஆர்வம் இருக்கும். அப்படி இருந்தால் குலதெய்வத்தின் பெயரை நீங்கள் மூன்று முறை சொல்லலாம். கடவுள் வந்து நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வந்து நம்மளோட கஷ்டங்களை கட்டாயம் தீர்த்து வைப்பாங்க. விஷ்ணு சகஸ்ர நாமத்தில் ஒரே ஒரு வரி மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தை சொன்னால் நம்முடைய கஷ்டங்களை நிச்சயமாக நம்முடைய கஷ்டங்கள் தீர்க்கப்படும். நாம் செய்யாத தவறுக்கு நம்ம மேலே வந்து பழி விழுந்திருக்கு, நமக்கு தண்டனை கிடச்சிருக்கு, நம்ம அதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? கடவுளே நீ தான் பார்த்துக்கணும், உனக்கு கண்ணு இல்லையா அப்படிலாம் நம்ம கேட்போம் இல்லையா? நம்முடைய கஷ்டத்தை பார்க்க கடவுளே வர வேணும் அப்படின்னா சகஸ்ர நாமத்தில் இருந்து இந்த ஒரு மந்திர வார்த்தையை நம்ம சொல்லலாம். இந்த மந்திர வார்த்தை என்னன்னா ஓம் சர்வத்ருசே நமக. டிஸ்பிளேல தெரியுது பாருங்க, ஓம் சர்வத்ருசே நமக. விஷ்ணு சகஸ்ர நாமத்தில் ஆயிரம் நாமங்கள் இருக்குது. அதில் ஒரு நாமம் தான் இந்த வார்த்தை. இது வந்து இரநூத்தி ஒன்றாவது மந்திர வார்த்தை. இந்த மந்திரத்திற்கு அர்த்தம் என்னன்னா எல்லா கஷ்டங்களையும் அந்த கடவுளே பார்த்துப்பாரு, பார்த்து கொள்வார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த நாமத்தை நம்ம சொல்லும் பொழுது நம்ம பக்கம் நியாயம் இருக்கணும். எல்லா தவறையும் நம்ம செஞ்சுட்டு எல்லா அநியாயத்தையும் நம்ம செஞ்சுட்டு கடவுளே காப்பாற்று, நீயே இந்த பிரச்சனையை பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னால் எதுவுமே நடக்காது. உண்மையான பக்தியோடு நேர்மையாக இருக்கிறவங்க நிச்சயமாக இந்த வார்த்தையை சொல்லலாம்.
இந்த வார்த்தையை ஜனவரி அன்று முதல் தேதி, அதாவது நாளைய தினம் புதன்கிழமை காலை கண் விழித்ததும் நீங்கள் வந்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். யார்கிட்டையும் பேச வேணாம். நேராக போயிட்டு குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி பெருமாளை நினைத்து இந்த மந்திர வார்த்தையை மூன்று முறை சொல்லுங்கள். சொல்லிட்டு நீங்கள் உங்களோட வேலையை நீங்கள் தொடங்கலாம். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கான கஷ்டங்கள் நிச்சயமாக விலகும். பெருமாள் வந்து பெருமாளுக்கு உரிய அந்த புதன்கிழமையிலே புது வருடம் வருவதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதுவும் வந்து இந்த நாளில் நம்ம காலையில் எழுந்ததும் இந்த வார்த்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக நம்முடைய கஷ்டங்கள் தீர்க்கப்படும். இது ஒன்று. காலையில் மறக்காமல் புது வருடத்தில் கண் விழித்ததும் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லும் போதே உங்களுக்கு அதிசயம் நடக்கும், நிச்சயமாக நடக்கும். நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீருவதற்கு இன்னொரு பரிகாரம் என்னென்னா, ஒரு சிகப்பு நிற துணியை எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு அந்த ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்துக்கோங்க. அதில் அந்த சிவப்பு சதுர நிற துணியை எடுத்துக்கணும். அந்த துணியை வச்சுட்டு அதுக்குள்ளே உப்பை வைக்கணும். மூன்று முறை உங்கள் கையால் உப்பை எடுத்து அந்த துணியில் வைக்கணும். மூன்று முறை கையில் உப்பு எடுக்கும்பொழுது உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் மனசார குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்ட்டையும் சொல்லிவிட்டு அந்த உப்பை அந்த சே அந்த சேப்பு துணியில் வச்சுடுங்க. கை நிறைய உப்பை அள்ளணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து நீங்கள் உள்ளங்கையில் வைத்து அந்த துணியில் வைக்கலாம். மூன்று முறை நீங்கள் வைக்கணும். வச்சு முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வச்சிடுங்க. உங்களுடைய மனசில் ஒரு துளி அளவும் சஞ்சலம் இருக்கக்கூடாது. மனசு ஒரு நிலையாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம செய்யணுமே இந்த பரிகாரம் நமக்கு வந்து பலன் கொடுக்குமா அந்த ஒரு எண்ணம் எதுவுமே வேண்டாம். நீங்கள் சாதாரணமாக நீங்கள் நாளைய தினத்தில் இதை செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல்களை நீங்கள் வச்சுட்டு இந்த முடிச்சை அப்படியே எடுத்து கொண்டு போயிட்டு சிகப்பு துணியில் சிவப்பு நூலில் நீங்கள் இந்த முடிச்சை கட்டணும். நிலைவாசல் படியில் போயிட்டு இதை கட்டிடுங்க. தினமும் ஊதுபத்தி கான் காட்டும் பொழுது நிலைவாசல் படியில் இருக்கும் இந்த முடிச்சுக்கும் ஊதுபத்தி காட்டிட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமாக நிறைவேறும். கடன் பிரச்சனை, காசு பணத்திற்கு மட்டும்தான் இந்த பரிகாரம் செய்யணுங்கிறது கிடையாது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரவும் நீங்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். நிலைவாசலில் கட்டி வச்சிருக்கக்கூடிய இந்த முடிச்சை எப்போ கழட்டணும்னா மாதத்துக்கு ஒரு முறை கழட்டி உள்ளே இருக்கிற உப்பை வந்து தண்ணியில் கரைச்சி விட்டுடலாம். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னாக்கா மீண்டும் இந்த முடிச்சை கட்ட வேண்டாம். வேண்டுதல் நிறைவேறாத பட்சத்தில் நீங்கள் திரும்பவும் இந்த உப்பு சிவப்பு துணியில் வச்சு வாசப்படியில் தொங்க விடுங்க. இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமையிலையும் செய்யலாம், நீங்கள் புதன்கிழமையிலையும் செய்யலாம். இந்த ஒரு பரிகாரத்தை ரொம்ப எளிமையான பரிகாரம் இந்த உப்பு பரிகாரம். ஆனால் பெரிய அளவில் நமக்கு வந்து நன்மைகளை தரும். முழு நம்பிக்கையோட நாளைய தினம் புது வருட பிறப்பாக இருக்குது. இந்த தினத்தில் நீங்கள் இதை பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து நீங்கள் இந்த விஷயத்த செஞ்சுருங்க. காலையில் ஏஞ்சி இந்த வார்த்தையை சொல்கிறீங்க இல்லையா, சொல்லிவிட்டு நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி இந்த ஒரு சின்ன பரிகாரத்தையும் நீங்கள் செய்திருங்க. நிச்சயமாக வருடம் முழுதும் உங்களுக்கு பண கஷ்டம் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் கடவுள் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடந்துகிட்ருக்கும். அதனால் முன்னேற்றமான வாழ்க்கைக்கு நீங்கள் செல்வீங்க. முழு நம்பிக்கையோடு இதை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இந்த நாளோட போயிடும். பிறக்கின்ற புது வருடம் உங்களுக்கு அமோகமான வருடமாக இருக்கும். எல்லா விஷயத்துலையும் சரி, பண விஷயத்துலையும் சரி, இல்லை மற்ற மற்ற விஷயத்துலையும் உங்களுக்கு அமோகமாக இருக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. நாளைய தினம் விநாயகரையும் போய் வணங்கிட்டு வாங்க. நான் நல்ல வார்த்தைகளை பேசுங்க. நல்ல நேர்மறையான ஒரு வார்த்தைகளையும் மனசில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நடக்கும். இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சுட்டு எந்த முயற்சியும் எடுக்காமல் இருந்தால் நிச்சயமாக கடன் பிரச்சனை தீராது. கடனை திருப்பி தரணும் அப்படின்னா என்னென்ன முயற்சியெலாம் நம்ம செய்கிறோமோ அதை நீங்கள் செய்யுங்க. கூடவே இந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. முயற்சிகளில் வரக்கூடிய தடைகள் நீங்கி உங்களுக்கு கைக்கு பணம் வருவதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும்.
நம்ம.
எப்பொழுதும் சொல்கிறது தாங்க, அயராது பாடுபட்டு உழைக்கிறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். வரக்கூடிய பணம் வீண் விரயமாகாமல் இருக்கிறதுக்கு தான் இது போன்ற பரிகாரங்கள் நம்ம செய்கிறோம். இதில் வந்து நம்ம எந்த ஒரு டைம் வேஸ்ட் பண்ண போகிறதில்ல, பணம் வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இதை ஒரு நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையை மூலதனமாக போடுங்க. நிச்சயமாக நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் உங்களுக்கு நல்வழியை காட்டும். உங்கள் குடும்பம் முன்னேற்ற பாதைக்கு செல்லும். பிறக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அனைவருக்கும் நல்ல செல்வ செழிப்பத்தை வா செல்வ செழிப்பை வாரி வழங்கட்டும். ஆரோக்கியத்தோட, செல்வ செழிப்போட, மகிழ்ச்சியோட நீங்கள் உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும். கடவுள்கிட்ட நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்க. எல்லாம் நல்லதே நடக்கும். நல்லதே நினைப்போம், நிச்சயமாக நமக்கு நல்லதே நடக்கும். நன்றி.